வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நம்ம திருமணம் சம்பந்தமா இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம அது அது ஒரு பாடமாவே நம்ம நடத்த போறோம். ஸோ அதுக்கு நம்ம முன்னாடி வந்து சில விஷயங்களை உங்களோட நான் அதை பகிர்ந்துக்கிறேன். நீங்க திருமணம்ங்க ஒரு கல்யாண ஃபிக்ஸ் ஆகி நிக்குது, மேரேஜ் எல்லாம் ஏற்பாடாகி நிக்குது. ஒரு அது வந்து ஒரு சொசைட்டில மேரேஜ் ஏற்பாடாகி நிச்சயதார்த்தம் பண்ணி ஆஹ் பையனும் பொண்ணு பேசிட்டு இருந்து ஒரு மேரேஜ் நிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு டஃப்பான ஒரு விஷயங்க. ஒரு ஒரு இயற்கையான ஒரு விஷயம் கிடையாது, அது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம். அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாவும் முடிஞ்சிடக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து விட்டுருங்க. சோ அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் இப்ப நடந்ததே சொல்லிடுறேங்க. ஒரு ஆணுக்குங்க இரண்டில் சுக்கிரன் இருக்கிறார். அவருக்கு வந்து இப்ப கோச்சார குரு மேசத்துல இருக்கு. இப்ப நம்ம கோச்சார குருன்னு எடுத்துட்டாலே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார குரு இப்ப மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். இப்ப இன்னொரு விஷயம் உங்களுக்கு கோச்சாரத்துல வந்து ராகு கேதுகளும் கவனிக்கணும். சாரி, இதே நேரத்துல கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, அஞ்சுல கேது, சரி ஆஹ் கன்னியில கேது, ரிஷபத்துல குரு. இப்ப இந்த ஒரு ஜாதகருக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னாங்க, கோச்சார குரு போய் என்ன பண்றாரு, சுக்கிரனை தொடர. இது ஒரு ஆணோட ஜாதகங்க. ஆணோட ஜாதகத்து பிரகாரங்க ஏழாம் அதிபதியோ அல்லது கலஸ்தர காரகனையோ கோச்சார குரு போய் சுக்கிரனை தொடும் பட்சத்தில் அவர்களுக்கு அது ஒரு திருமண காலமாக இருக்க வாய்ப்பு தரும். தசாபுத்தி வந்து ஆஹ் அதுலயும் கவனிச்சுக்கணுங்க. ரெண்டு ஆறு பத்து நாலு இலிருந்து திசைகள் நடந்துச்சுன்னா அந்த தசாபுத்தியில கல்யாணம் நடக்காதுங்க. சோ இது நம்ம தனியா ஒரு பாடத்திலையும் பார்ப்போம். இப்ப நாம பாக்குறதுனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பையனுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆகி நின்னு போச்சு, மண்டபத்துக்கு பணம் கட்டியாச்சு, பையனை பொண்ணு பேசிட்டு இருக்காங்க, ட்ரீம் பத்தி பேசுறாங்க, எதிர்காலத்தை பத்தி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. பத்து பதினஞ்சு நாட்கள் நடக்குது. திடீர்னு ஒரு நாள் மேரேஜ் ஸ்டாப் ஆகுது. அப்போ ஒரு ஜோதிடர் முகூர்த்தம் குறிச்சு கொடுத்திருக்கலாம், ஒரு பொருத்தம் பார்த்திருக்கலாம், ஆஹ் எனிபடி நிறைய நடந்திருக்கும். சோ இது ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய இழுக்கு மட்டும் இல்ல, ஒரு பெரிய அவச்சொல்லும் கூட. சோ அப்போ நம்ம ஈஸியா அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா, நம்மளால இதை சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் நிச்சயமா பிரசனம் போட்டிருந்தால் இது தெரிஞ்சிருக்கும். சோ இருந்தாலும் நம்ம சார்ட் வழியா எக்ஸ்பிளைன் பண்றேன். கோச்சார குரு ஏழாம் அதிபதியையும், மேச லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரனையும் கலஸ்தர காரகனையும் தொடர்பு கொள்ற போது நிச்சயதார்த்தம் அல்லது திருமண முடிவுக்குள்ள போகும். இது மெயினா இருக்கக்கூடிய திருமண கால நிர்ணய ரூல்ல இது ஒரு ரூல். ஏழாம் அதிபதியோ அல்லது கலஸ்தர காரகனையோ குரு தொடர்பு கொள்ளும் காலத்தில் திருமணம் நடக்கும். சரி, சொன்ன மாதிரியே குரு பெயர்ச்சி ஆன உடனே கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கு சுக்கிரன் வந்து பத்து டிகிரி, குரு வந்து ஆறு டிகிரியில பிக்ஸ் ஆயிருச்சு, கேது பத்தொன்பது டிகிரியில இருந்துச்சு. கேது பத்தொன்பது டிகிரியில இருந்துச்சு. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, குரு சுக்கிரனை தொடறாரு, கேது திரிகோணத்துல போய் சம்பந்தப்படுது. அப்ப நாடி ஜோதிட விடியில என்னன்னு கேட்டீங்கன்னா, கலஸ்தர காரகனை குரு தொடர்பு கொள்ளும் போது திருமணம் முடிவுக்கு வரும், நிச்சயதார்த்தம் நடக்கும், பெண் பார்க்கும் படல் நடக்கும், திருமணம் நடக்கும். ஆனா கேது சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் வரும் பட்சத்தில் திருமணம் தடை ஏற்படும், திருமணம் பிளாக் ஆகும். கல்யாணம் ஆகி பிரிவினையில் இருந்தாங்கன்னா, அதாவது வழக்கு சங்கடங்கள் இருந்தாங்கன்னா டைவர்ஸுக்குள்ள போக வைக்கும். சோ அந்த மாதிரி நேரத்துல கேது சுக்கிரனை நோக்கி போகும்போது இங்கு திருமணம் பிரிவை தருகிறது. அவங்க ஏற்பாடு இது பிரிவினை தர்றதுனால இந்த நபருக்கு கல்யாணம் நிச்சயதார்த்தமாகி திருமணம் நின்று விட்டது. ஆனா இந்த கேது பத்தொன்பது பாகையிலிருந்து ஒரு எட்டாவது பாகைக்கு போயிருந்தால் இந்த கல்யாணம் தோல்வியில முடியாது. இந்த கல்யாணம் தோல்வியில முடியாம என்ன இருக்கும், சக்சஸ் ஆயிருக்கும். அதுக்கு காரணம் கேது, கோச்சார கேது சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் இருக்கிறதுனால திருமணங்கள் தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருச்சு. சோ இந்த மாதிரியான வாய்ப்பை நாம ரொம்ப நுணுக்கமா பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துக்கு திருமணம் ஏற்பாடு எப்பாகும், ஏற்பாடு ஆனவுடனே பிரேக் ஆகுமா, இல்ல இந்த ஜாதகருக்கு திருமணத்துல பிரச்சனைகள் இருக்குமா, காதல் திருமணமா, இப்படிங்கிற விஷயத்துல நம்ம ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஜாதகத்து ரீதியா இருக்கு. சோ இந்த மாதிரி நாம வந்து ஒரு ஜாதகம் பாக்குறோம், இந்த மாதிரி ஏற்பாடாகி நின்றுச்சு அப்படின்னா நம்ம, நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த டேட் வந்து இந்த டேட் வந்து நவம்பர்ல மேல நீங்க பிளான் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பருக்கு மேல பிக்ஸ் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி பிக்ஸ் பண்ணா தோல்வியில முடிஞ்சிடும் நம்ம சொல்றோம். நாம வந்து எப்ப சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேயே சொல்லிடுறோம். ஸோ நம்மளை தாண்டி நம்ம கிட்ட வராம வேற ஒருத்தர்கிட்ட பிக்ஸ் பண்ணி மேரேஜ் எல்லாம் முடிஞ்சது, பிக்ஸ் ஆகி நின்னாச்சு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா நுணுக்கமா இந்த மாதிரி காம்பினேஷனை கையாளாதனால வரக்கூடிய பிரச்சனை. கோச்சார குரு தொடர்பு கொண்டாலும் கோச்சார கேதையும் கவனிக்க வேண்டும். சோ இந்த மாதிரி நம்ம திருமண பொருத்த சம்பந்தமா ஏல இருந்து ஜட்டு வரைக்கும் நம்ம வகுப்பா நடத்த போறோங்க. ரொம்ப கிளியர் கட்டா ஒரு நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா இது காதல் திருமணமா, கலப்பு திருமணமா, இந்த ஜாதகருக்கு திருமணம் வெற்றி அடையுமா, இந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட வரனை சேர்த்தணும், இவருடைய குணாதிசயம் என்ன, இவருடைய எதிர்காலத்துல எப்படி இவரோட பிஹேவியரிசம் இருக்கும், இவருக்கு எந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்தணும், இவருக்கு கல்யாணம் எப்ப நடக்கும் அதுவும் பார்ப்போம். கல்யாணம் நடக்கிற காலம் சரியில்லாத காலமா இருந்தா இந்த மாதிரி பிரேக் ஆகுற மாதிரி வாய்ப்புகளை கொடுத்துரும். கல்யாணம் எப்ப நடக்கும், கல்யாணத்தின் போது நடக்கக்கூடிய மற்ற கல்யாண ஏற்பாட்டின் போது மற்ற சம்பவங்கள் என்ன மாதிரி நடக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு, முதல் திருமணம் தோல்வி அடையுமா, இரண்டாவது திருமணம் தோல்வி அடைகிற ஜாதகம் எப்படிப்பட்டதாக இருக்கும், எந்த மாதிரி இருக்கிற கிரக அமைப்புக்கு எப்படி சேர்த்தணும், திருமணத்துல எதெல்லாம் நம்ம கவனிக்க வேணும், திருமணத்துக்கு எந்த தசாபுத்தி பார்க்கணும், கோச்சாரத்தை எப்படி பார்க்கணும், இது மாதிரி என்டையரா திருமணத்தை சம்பந்தமா ஒரு முழுமையான ஒரு வகுப்பா வந்து வர்ற ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து நடத்த போறேங்க. அதாவது ஆடி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆடி ஆவணி இரண்டு மாதமும் திருமண பொருத்த வகுப்பு நடத்த போறேன். சோ இந்த வகுப்புல உங்களுக்கு என்ன ஒரு ஒரு கான்பிடன்ட் வரும்னா, இந்த இந்த ஒரு திருமண பொருத்தத்துல உங்களுக்கு ஒரு பயமும் ஒரு அவநம்பிக்கையும் ஒரு ஒரு கான்பிடன்ட் இல்லாத நிலைய நம்ம பாடம் படிச்சு படிக்கிறது மூலம் கண்டிப்பா வர வைக்கக்கூடிய வாய்ப்பு தரும். ஏற்கனவே நம்ம ரெண்டு கிளாஸ் நடத்தி இருக்கிறோம், லைவ் கிளாஸா நடத்தி இருக்கிறோம். இது ஆன்லைன் கிளாஸா நடத்த போறோம். உலகத்தில் இருக்கிற எங்க வேணாலும் இருக்கிற நீங்க ஆன்லைன் வழியா திருமண பொருத்த வகுப்பு தமிழ்ல படிச்சுக்கலாம். ஏற்கனவே ரெண்டு வகுப்புல நடத்தின மாணவர்கள் சொன்ன ஃபீட்பேக் எல்லாம் என்னன்னா, சார் எங்களுக்கு முதல்ல திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு கான்பிடன்ட் இல்லாம இருந்தோம். உங்க பாடத்துல நீங்க சொல்லி கொடுத்த விதியின் அடிப்படையில ஃபாலோ பண்ணும்போது இப்ப ரொம்ப கான்பிடண்டா இருக்கு. எந்த ஜாதகத்துக்கு திருமணம் எப்ப செய்யணுங்கிற முடிவுக்கு வந்துடுறோம். எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும், இவங்களுக்கு கண்டிப்பா தோல்வி வரும், இவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்கிறது உங்க எங்களால பிரிச்சு ஈஸியா சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம மாணவர்களோட ஃபீட்பேக்கா இருந்துச்சு. சோ அதனால உங்களுக்கு நிச்சயமா படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்தா கண்டிப்பா கலந்துக்கலாம். ஆனா நிச்சயமா ஜோதிடம் தெரியாதவங்க இந்த வகுப்புல கலந்து ஜெயிக்க முடியாது. ஏற்கனவே நீங்க ஜோதிடம் படிச்சு ஓரளவுக்கு அனுபவம் இருந்தாதான் உங்களால இந்த திரிகோணங்கள், பார்வைகள், சேர்க்கைகள், ஆஹ் பரிவர்த்தனைகள், வக்கரம் இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொன்னா டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களால அந்த வகுப்புக்குள்ள அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிச்சயம் ஜோதிடரா இருந்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு, திருமண காலத்தை முடிவு பண்றதுக்கும் பெரிய சப்போர்ட்டடா இந்த வகுப்பு இருக்குன்னு நான் கூறிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நாலுல ஒரு ரெண்டு ஜாதகம் ஒரு ஜாதகம் நிச்சயமா உங்ககிட்ட வர்றது திருமணம் பத்திய கேள்விகளாகத்தான் இருக்கும். அது ஏல இருந்து ஜெட்டு வரைக்கும், அதாவது திருமணத்துல முகு அதாவது என்ன சொல்றது, திருமண காலம் ஆரம்பத்திலிருந்து முகூர்த்தம் பிக்ஸ் பண்ற வரைக்கும் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் நம்ம பாடங்கள்ல இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் டெய்லி ஒன் ஹவர் வீடியோ கிளாஸா வந்துரும். வாரத்துல ஒரு நாள் லைவ் கிளாஸா வந்துரும். இதுக்கான கட்டண விவரங்கள், இதுக்கான சேர்க்கைக்கான விவரங்கள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர்ல கொடுக்குறேன். நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ தருணத்தில் பார்ப்போம்.